கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவ அன்பு என்ற பாடலை எனக்கு தந்த என் தேவனை நான் நன்றியுள்ள இருதயத்தோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த பாடலை தேவன் எப்படி தந்தார் என்பதை பாடல் பாடி அதை கூற விரும்புகிறேன். தேவ அன்பு அது மாபெரும் அன்பு, தேவ அன்பு அது மாபெரும் அன்பு, அவர் அன்பு என்றும் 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 மாறாத அன்பு, அவர் அன்பு என்றும் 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 மாறாத அன்பு. தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற, தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி சுத்திகரித்திடும் பரிசுத்த அன்பு, நம்மை கழுவி சுத்திகரித்திடும் பரிசுத்த அன்பு. அவர் நம்மேல் வைத்த தம்முடைய அன்பினால், அவர் நம்மேல் வைத்த தம்முடைய அன்பினால் தேவ அன்பை நம் உள்ளத்தில் ஊற்றிய அன்பு, தேவ அன்பை நம் உள்ளத்தில் ஊற்றிய அன்பு. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல அவர் எந்நாளும் நம்மை சுமக்கிற அன்பு. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல அவர் எந்நாளும் நம்மை சுமக்கிற அன்பு. நாம் தவறு செய்தால் நம்மை கடிந்து கொண்டு, நாம் தவறு செய்தால் நம்மை கடிந்து கொண்டு, நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சிட்சிக்கும் அன்பு, நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சிட்சிக்கும் அன்பு. ஹல்லேலூயா. இந்த பாடலை தேவன் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் மற்றும் நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் மூலம் எனக்கு தந்தார். அவர் தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கி இருக்கிறார். ஆம், என் சகோதர சகோதரிகளே, அவர் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தம் நம்மை தூக்கி சுமக்கிறார். நாம் எங்கு சென்றாலும் நம் கால்கள் இடராதவாறு, பலவீனங்களில் நம் கால்கள் தள்ளாடாதவாறு, பிசாசின் கண்ணிகளில் நம் கால்கள் சிக்கிக் கொள்ளாதவாறு நம்மை சுமந்து தப்புவித்து பாதுகாத்த அவர் அன்பை நினைத்து பார்ப்போமாக.
ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் சுமக்கிறார். நாம் தவறு செய்தால் அவர் நம்மேல் வைத்திருக்கும் அன்பினால் நம்மை சிட்சிக்கிறார். அவருடைய சிட்சை நமக்கு துக்கமாய் தோன்றினாலும் முடிவில் அது சமாதான பலனை தரும். ஆமேன்.